திருக்குறள் அறத்துப்பால் கள்ளாமை அதிகாரம் 29 குறள் எண் 289. அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். பொருள் விளக்கம்: அடுத்தவங்களோட பொருளை திருடுறதை தவிர வேற ஒன்றுமே தெரியாதவங்க தகுதியற்ற அந்த செயல்களாலேயே அழிந்து போவார் என எடுத்துரைக்கிறது இத்திருக்குறள். திருக்குறள் அறத்துப்பால் கள்ளாமை அதிகாரம் 29 குறள் எண் 289. அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர். பொருள் விளக்கம்: அடுத்தவங்களோட பொருளை திருடுறதை தவிர வேற ஒன்றுமே தெரியாதவங்க தகுதியற்ற அந்த செயல்களாலேயே அழிந்து போவார் என எடுத்துரைக்கிறது இத்திருக்குறள்.